கோட்டையை வசப்படுத்தி விடலாம் என்று சில கோணல் புத்திக்காரர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நீங்கள் எத்தனை கல் வீசினாலும் நீங்கள் வீசுகின்ற கல் உங்கள் தலையிலே வந்து விழப்போகிறது. தமிழக மக்கள் நலனை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உங்கள் தலையை நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். உள்ளூரிலே ஓட முடியாதவன் ஒலிம்பிக்கில் ஓட ஆசைப்படக்கூடாது. நடைமேடையிலே கூட பேச முடியாதவன் ஐநா சபையிலே பேச ஆசைப்படக்கூடாது. மக்கள் செல்வாக்கை இழந்தவர்கள் நாடாள ஆசைப்படக்கூடாது. தலைவர் ஆவதற்கே தாளம் போட்டு கொண்டிருப்பவர்கள் முதலமைச்சராக ஆசைப்படக்கூடாது.